வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்பு செய்திகள். வேலை நிறுத்தத்தில் குதிக்கப் போகும் பாடசாலை அதிபர்கள் சிஐடியில் முன்னிலையாகுமாறு ரணிலுக்கு அழைப்பு. நாட்டில் இதுவரை 25,055 டெங்கு நோயாளர்கள் அடையாளம். அவசர அவசரமாக இராணுவ பலத்தை அதிகரிக்கும் கனடா. இனி விரிவான செய்திகள். பாடசாலைகளில் டெங்கு நுளம்பு பெருகும் இடங்கள் காணப்பட்டால் அதிபர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என கல்வி அமைச்சு வெளியிட்ட சுற்றறிக்கைக்கு அதிபர் சங்கம் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. அரசாங்கத்தின் அரசு அதிகாரிகளை பலிகடாவாக்கும் செயல்முறைக்கு எதிராக ஜூன் 15ஆம் தேதிக்கு பிறகு அதிபர்கள் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலைகளில் டெங்கு நுளம்பு பெருகும் இடங்கள் குறித்து தகவல் கிடைத்தால் அதிபர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும் என்று கல்வி அமைச்சகம் ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டுள்ளது. நாட்டில் டெங்கு அதிகரித்து வருகிறது. மேலும் பாடசாலை மாணவர்களும் டெங்கு மற்றும் சிக்கன்குனியாவால் பாதிக்கப்படுவதாக சுகாதார அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். எதிர்வரும் புதன்கிழமை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மருந்து இறக்குமதி தொடர்பாக முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகிலிய ரம்புக்வெல்ல குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அளித்த முறைப்பாடு தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக அவருக்கு இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. முந்தைய அரசாங்கத்தின் பல அமைச்சர்கள் ஏற்கனவே இந்த முறைப்பாடு தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தங்களது வாக்குமூலங்களை வழங்கியுள்ளனர். இந்த நிலையில் அமைச்சரவையின் கூட்டு பொறுப்பு குறித்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் வாக்குமூலம் பெறப்பட உள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 25,055 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அதே நேரம் டெங்கு நோயினால் 13 பேர் உயிரிழந்ததாகவும் அந்த பிரிவு குறிப்பிட்டுள்ளது. கொழும்பு மற்றும் கம்பகா மாவட்டங்களிலேயே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். கடந்த காலங்களில் நிலவிய மழையூடான காலநிலையை அடுத்த நுளம்புகளின் பெருக்கம் அதிகரித்துள்ளதாக டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. ஒவ்வொரு வருடமும் டெங்கு நோயினால் 25% மாணவர்கள் பாதிக்கப்படுகின்றனர். இந்த நிலையில் காய்ச்சல், வாந்தி பேதி ஏற்படும் இடத்து வைத்திய ஆலோசனைகளை பெற்றுக் கொள்ளுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. பாடசாலைகளில் டெங்கு பெருக்கம் உள்ள இடங்களை சுத்தப்படுத்தும் நடவடிக்கைகளை துரிதப்படுத்துமாறு உரிய பாடசாலை அதிபர்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இனி வெளிநாட்டு செய்திகள். கனடாவின் லிபரல் அரசாங்கம் தனது ஆயுதப்படைகளுக்கு கூடுதல் பில்லியன்களை முதலீடு செய்து இந்த நிதியாண்டில் நோட்டோவின் 2% இராணுவ செலவின இலக்கையும் அடையும் என்று பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். கனடா தனது இராணுவத்திற்கான நிதியை அதிகரிக்க அமெரிக்கா மற்றும் பிற நோட்டோ நட்பு நாடுகளிடமிருந்து பல ஆண்டுகளாக கடுமையான அழுத்தத்தை அனுபவித்து வருகிறது. கனடா தற்போது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் சுமார் 1.4% பாதுகாப்பிற்காக செலவிடுகிறது. இந்த நிலையில் தற்போது பலம் மற்றும் உறுதியுடன் விரைவாக செயற்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டதாக கனேடிய பிரதமர் கார்னி குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு முந்தைய லிபரல் அரசாங்கம் 2032ஆம் ஆண்டுக்குள் நோட்டோ இலக்கை அடைவதாக உறுதியளித்திருந்தது. அதன்படி கனடா ஆயுதப்படைகளுக்கான ஊதியத்தை அதிகரிக்கும் எனவும் புதிய நீர்மூழ்கி கப்பல்கள், விமானங்கள், கப்பல்கள், ஆயுத வாகனங்கள் மற்றும் பீரங்கிகள், கடல் தளத்தையும் ஆர்டிக்கையும் கண்காணிக்க புதிய ரேடார், ட்ரோன்கள் மற்றும் சென்சார்களை வாங்கும் என்று கார்னி கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகள் இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.